தலைகீழா தொங்க முடியா தலைகீழா. இனி எவனா இந்த கட்டிலுக்கு வந்து உரிமை கொண்டாடிட்டு அதுக்கு பிறகுல இருக்கவனுக்கு. இது ஏன் கட்டிலு, ஏன் உரிமை? எம்மா ஒரு காஃபி.
இரு, சோஃபால எடுத்துட்டு வரேன்.
எம்மா கலையில கட்டில படுத்துக்கிறாங்க, கொண்டு வா. எளவு தேங்காய் மரம் எள்ளு போல தேங்காய் காய்க்கப்படாத, ஒரு செம்மட்டு காய்ச்சி தொங்குவாம்மா. அவளுக்கு பறிக்க முன்னாடி முதுகெல்லாம் பெண்ட நிமிந்துட்டு என்னட்டி பாத்துட்டு இருக்க? இறங்கிட்டி. என்னதுல எங்க இறங்கணும்? இது தேங்காய் அவளத்தையும் பறக்கி பறக்கி உங்க அண்ணனுக்கு முதுகெல்லாம் முறிஞ்சு போச்சுட்டு. இறங்கிட்டு கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கட்டு. போ, போய் தரையில படு, இல்லைன்னா இந்த சோஃபால படு, இல்லைன்னா வெளியே போய் ரோட்ல படு. நான் டயர்டா இருக்கேன், அதனாலதான் உன்னை இப்ப சும்மா விடியே. இறங்கிட்டி செத்த நேரம் இந்த கட்டில்ல ஏசிய போட்டு படுத்தாதான் எனக்கு நிம்மதி வரும். நீ படுக்க முடியாது, இது ஏன் கட்டிலு, எனக்குன்னு அப்பா வாங்கி வந்தது. அப்பாயா? இல்ல, எங்க தாத்தா வாங்கி வந்தது எனக்குன்னு. எனக்குன்னு தந்த கட்டிலு, நான் தான் படுப்பேன், எவனுக்கும் இதெல்லாம் இடம் தர மாட்டேன். வாடா முனியாம் முனியாம்.
காப்பிக்கு சீனி போட்டுட்டு இருக்கேன்ல, இரு.
இவனுக்கெல்லாம் எதுக்கு சீனி? கொஞ்சம் உப்பளி தட்டு, அப்படியே அது சொன்ன வருவான்னு பாப்போம். சூடு கரணை இல்லாதவன். நீ ஒரு வேஸ்ட் ஃபெல்லோ, வாங்கிட்ட பேசி வேஸ்ட். இப்ப பாரு.
காப்பி போட சொல்லிட்டு பொறுமை இல்லாம தான் நிக்கான். ஏம்ல என்னதெல்லாம் படுத்து கிடக்கா?
இது என்னது?
ஏன்
ஏம்மா நான் எங்க போயிட்டு வந்தேன் தெரியும்ல? தேங்காய் பறிக்கிட்டு வந்திருக்கேன். எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? உடம்பெல்லாம் வலிக்கு. அவளை இறங்க சொல்லு, அதெல்லாம் நான் படுக்கட்டு.
இறங்கிட்டு இவ்வளவு நேரம் படம் தண்டி பாத்துட்டு இருந்தா இவன் வந்த நேரத்துல இதுல வந்து படுத்து கிடக்கா. இறங்கு.
எனக்கு படம் பார்த்து பார்த்து கண்ணெல்லாம் வலிக்கு. அதை கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு உறங்க போறேன்.
லேவா இதுல இருந்து உறங்கிட்டு நீ போல இந்த சோஃபால படுத்து கிடந்து உறங்கு போ.
முடியாது முடியாது. அந்த சோஃபால கிடந்து வந்து எத்தனை நாள்ல கீழே விழுந்திருக்கேன், முடியவே செய்யாது. அவளை இறங்க சொல்லு, அவளை இறங்க சொல்லு. நான் இதுலதான் படுத்து உறங்குவேன். ஆமா, இங்க கிடந்தாலும் ஒதுக்குப்புறமா இருந்து நல்லா போன் பேசலாம், என்கிட்ட கடல போடலாம்.
நீ தேவையில்லாததெல்லாம் பேசாத, அடிச்சு விடுவான் பாத்துக்க.
அடிப்பா அடிப்பா, என்னையெல்லாம் அடிச்சோம்னா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். போலீஸ் கம்ப்ளைண்ட்ல கொடுத்து விடுவேன். இது அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் போட்டி கரப்பள்ளின்னு எவ்வளவு ஒரு கிழவியே தேடிட்டு தெரியாவலாம். உன்னை பார்த்தா அப்படியே தானே இருக்கும், அப்படியே தூக்கி உன்னை கூண்டுக்குள்ள போட்டுருவாங்க.
தேவையில்லாததெல்லாம் பேசாதல. காஃபி தானே கேட்டா போட்டாச்சு போ. உனக்கு எவ்வளவு தேவையோ சீனி அள்ளி போட்டு கலக்கி எல்லாம் குடி போல.
எம்மா எனக்கு முதுகு காலு கையெல்லாம் பயங்கரமா வலிக்கும்மா, உயிரே பேரம் போல இருக்கு. இவளை செத்த நேரம் எலும்பு சொல்லு, கொஞ்ச நேரம் இதுல படுத்து இளப்பாரிட்டு நானே பேருவேன்.
அவ எலும்ப மாட்டாள, எல்லாரும் வீம்பு பிடிச்சு நின்னால நான் என்னெல்லாம் செய்வேன்? எலும்பி தொலையாமட்டி முடியாதுன்னு சொல்லியா?
முடியாது ஏனி என்னால பொறுக்க முடியாது, ஏனி என்னால பொறுக்கவே முடியாது. தள்ளு.
டேய்
ஏ உடல, ஏ உடல, ஏ குறுக்கா உடல, பிச்சைக்கார பையல உடல, லே உடல, லே உடல.
பிள்ளைய விடு, எவ்வளவு விடல சொன்ன கேள.
எம்மா இவ நமக்கு வேண்டாமா, ஆக்கர்காரன்ட்ட போட்டுருவாரே. இரு.
டேய் சும்மா இருலே, அனிசன் இல்லல.
எம்மா ஓடாதம்மா, நில்லு.
ஓட வர முடியுது. ஏன் அவளை இப்படி நிக்கா? அவளை இறக்கி விடல, கீழே கீழே விடல அவளை.
எம்மா இவ நமக்கு வேண்டாம், ஆக்கர்ல போட்டுருவோம். ஒரு கட்டில என்ன படுக்க விட மாட்டேங்காம? எவ்வளவு திமிரு இருக்கு இவளுக்கு. ஒரு தங்கச்சி, ஒரு அண்ணன், அந்த பாசம் இவளுக்கு இருக்காமா? உனக்கு நிறைய இருக்குல்ல. இறக்கி விடல என்ன? என்னை ஆம்பளை இப்படி தூக்கி வச்சிருக்கா பொம்மை குட்டி மாதிரி. என்னை இறக்கி விடல.
அம்மா, அட நஞ்சு கட்ட கொப்போ, இப்படி காதோடு சத்த அடிச்சிட்டியோ கொப்போ.
பிள்ளை தூக்கி எதுக்குள்ள பையன் காட்டிட்டு இருக்கா? கிறுக்கு பயல, அறிவு கெட்டவன, அறிவு கெட்ட பையன்.
எப்ப பையன் கட்டலப்ப ஆக்கர்ல போட போறான் என்ன? நான் ஆக்கர் பொருள் போலையாப்ப இருக்கேன். எப்ப நீங்க மட்டும் இப்ப வரலன்னா என்ன இதுக்கு முன்னாடி ஆக்கர்ல போட்டு என்ன கொளுத்திருப்பாப்ப. நம்மள அழுதுருவோம். எப்ப அம்மாட்ட போயிருவோம். எம்மா எம்மா, நீ சொன்னான்னு ஒரு வார்த்தை கண்டுதாம்மா தேங்காய் பறக்க போயிருந்தேன்.
ஏம்ல
அங்க என்னை ஒரு சாச்சி விட்டாருமா. தேங்காய் பறிக்க ஆள் வரலாமா, எல்லாத்தையும் அந்த நிலை கெட்டிட்டாருமே. அவளத்தை தேங்காயை பறிச்சு எடுத்து பறக்கி எடுத்து என் உயிரே போயிட்டுமே. நீ தந்த சாப்பாடெல்லாம் அப்படியே கரைஞ்சு போயிட்டுமே. நம்ம அதான் ரெஸ்ட் எடுக்கலான்னு வாடி அந்த நீ அதை அவட்ட சொல்லாம.
இவன் எதுக்கு பிள்ளைய மிரட்டினான்? எதுக்கு தூக்கிட்டு வந்தான்?
இவன் அங்க இருந்து வந்த உடனே இவ கட்டில நடந்துட்டு நான் அவனுக்கு கட்டில் தர மாட்டேன், நீ படுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால அவனுக்கு கோவம் வந்துட்டு, ஏன்னா அங்க தேங்காய் மாங்காய் எல்லாம் பறிச்சு எடுத்து அவன் பறக்கிருக்காமல, அந்த டயர்ட்ல அவன் கேட்டிருப்பான் உங்களுக்கு.
ஓஹோ, தேங்காய் மாங்காய்.
ஐயோ
இருந்தாலும் இந்த பிள்ளைக்கு ஓவர் தான். இந்த பையன் வந்து மொத்தத்துல தேங்காய் எல்லாம் பறிச்சு பறக்கிறது எவ்வளவு கஷ்டம். வேலை செஞ்சதுன்னு வந்திருக்கான். இந்த நேரத்துல இவ கிடந்துக்கிட்டு அவளுக்கு வீம்ப காட்டினானா அதான் அவன் கோவப்பட்டான். அடிக்க ஒண்ணும் செய்யல.
நீ வந்து பாத்தியா இவன் தேங்காய் பறிச்சதையும் தேங்காய் பறக்குனதையும்? இந்த சின்ன பொண்ணு பிள்ளை வந்து அவ்வளவு தேங்காயும் பறிச்சிருக்கு. நான் நானும் அந்த பிள்ளையும் சேர்ந்து அவ்வளோத்தையும் பறக்கிருக்கோம். இவன் இன்டர்வியூ இன்டர்வியூ இன்டர்வியூன்னு போய் சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு மரத்தடியா போய் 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 நின்றுகிட்டு இருந்தான். வெட்டி பய தண்ட சுவாறு எவள்கிட்டே சொல்லிட்டு இருக்கான். இருபது ஏக்கர் முப்பது ஏக்கர் முந்நூறு தென்னை மரம் நானூறு கொய்யா மரம் சொல்லிட்டு இருக்கான். இவன் ஒண்ணுக்குமே உருப்பட மாட்டான் இந்த பையன். என் கூட வந்தா வர வழியிலேயே வண்டியில தள்ளி விட்டு போடுவேன்னு சொல்லிக்கிட்டு நான் அதுல சட்டையை கலத்தி போட்டுக்கிட்டு தான் தேங்காய் பறக்கணேன். சட்டைக்குள்ள இருந்து பத்து ரூபாய் எடுத்துக்கிட்டு பஸ்ல ஏறி சாருவிட்டான்.
எம்மா, அந்த புல்லட்டு பாட்டி போய் சொல்லுவோமா?
சின்ன பொண்ணு பிள்ளை பாவம், அவளை தேங்காய் பறிச்சுட்டு அதுக்கு கை காலில் ஒரே வலி. அதுக்கு அந்த ஒரு பத்து இருபது இளநியை கொடுத்து அனுப்பிக்கிட்டு நான் அந்த வந்திருக்கேன். இந்த பயெல்லாம் அவளுக்கு என்ன தலைவிதியா இதெல்லாம் பறக்கி தரணும்னு?
அதான் ஒரு சாக்கு நிறைய இளநிய கொண்டு போச்சுல. ஏய் அம்மா, அம்மா காப்பி சூடாறிட்டுமா.
தலையோடி ஊத்துல
கொப்ப நீர் குளிக்கவே மாட்டேங்கிற, தலப்பாயோடி ஊத்துனா என்னைக்கு போய் குளிப்பியரு? கொண்டு வந்து ஊத்தட்டா?
செத்துறாரு, அவரே கோர்ட்ல இருக்காரு. வெட்டு எடுத்து வெட்டி விடுவாரு. அப்படியே பின்வாசல இங்கே ஓடி போயிரு.
வாடி போறேம்மா. யாரு கூட? பாத்தியா, அவன் இப்படி எல்லாம் பேசியா? அதையும் நீங்க ரெண்டு பேரும் பாத்துட்டு தான் இருக்கிறீங்க.
இந்த பையன் ஆவாது.
சே, எவகிட்ட எல்லாமோ சொல்லிட்டு இருக்கான். முப்பது நாற்பது ஏக்கர் கிடக்கான். என்ன இவன் சம்பாதிச்சது இல்ல பிச்சைக்கார பையன்.
எப்ப பார்த்தாலும் வீணா போன தண்டம் உண்டம் அப்படி இப்படின்னு ஏசியாவ. ஏன் என்னை இப்படி போட்டு ஏசியாவ? கடவுளே, சீக்கிரம் ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும், இல்லைன்னா பிசினஸ் ஆவது தொடங்கணும்.
என்ன எதுக்கு அர்ஜென்டா வர சொன்னா? வீட்டுல மீன் கழுவிட்டு இருந்தேன்ல.
மீன்கள் இருந்தியா?
ஆமால வேலை இருக்கு. என்ன நாலஞ்சு மீன் கிடக்கல, கழுவ போனோம். சீக்கிரம் சொல்லு சொல்லு சொல்லு. எங்க அம்மா வேலையை போயிட்டாவில, இது கறி எல்லாம் வைக்கணும். எங்க அம்மா வர முன்னாடி மீன் பொரிக்கணும், கீரை கூட்டு வைக்கணும், நிறைய வேலை இருக்குல்ல. உன்னை போல நான் வெட்டி பயலா சும்மா நின்று பேசிட்டு இருக்கிறது. சீக்கிரம் சொல்லு.
நீ எல்லாம் என்ன வெட்டி பையனான்னு கேட்கலவு ஆயிட்டால. ம் தீ வெட்டி தலையா.
சொல்லு மக்கா, என்னல
இல்ல நான் தனியா ஒரு பிசினஸ் பண்ணலாம்னு இருக்கேன்ல, பிசினஸ் பண்ணட்டால? ம்
என்ன பிசினஸ்?
இந்த Sree's Channel admin, இந்த ப்ரௌனி, முட்டை மிட்டாய், தம்மடை, தம் ரூட்டு, அதிரசம் செஞ்சு செஞ்சு விற்காவல்ல, கேக்ஸ் எல்லாம், அதெல்லாம் வாங்கி நம்ம கடையில வச்சு வித்தா என்னல?
ஆமா பத்தியா, நல்ல சேல்ஸ் ஆகும்ல. அவி செய்விட்டு இந்த முட்டை மிட்டாயில என்ன டேஸ்டா இருக்கும் தெரியுமா?
ஆமா மக்கா, அதான் நான் யோசிச்சுட்டே இருக்கேன் பாத்துக்க. அதெல்லாம் வாங்கி பேசாம சேல்ஸ் பண்ணிட்டா என்ன?
அப்ப என்னையும் சேர்த்துக்கல, இல்லை நானும் சேர்த்துக்கிட்டேன்ல இந்த பிசினஸ்ல.
ஆஹா, வெட்டி பையனா வீணா பண்ணதுன்னா பாரு, என்னால பிசினஸ் தொடங்கி எப்படி ஜாம் ஜாம்னு போறேன்னு பாரு.
ஆமா மக்கா, நல்லா விற்கும்ல, டேஸ்டா இருக்கும்ல. இல்ல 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 என்னையும் சேர்த்துக்கல என்னையும் சேர்த்துக்கல. ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம்லாம் வேற லெவல்ல இருக்கும்ல. அதுவும் அவி செய்யறது ரொம்ப டேஸ்டா இருக்கும்ல.
சரி சரி, அதே வாட்ஸ்அப் நம்பரை தா, நான் முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு, நான் இந்த மாதிரி பேக்கரி நடத்த போறேன், எனக்கு உங்க மிட்டாய் எல்லாம் எனக்கு தருவீங்களா, நான் சேல்ஸ் பண்றேன்னு கேட்க போறேன்.
சரி மக்கா, ஸ்க்ரீன்ல தெரியும்ல அந்த நம்பர் தான். சரி, அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணு, அவங்க வந்து உடனே உனக்கு மெசேஜ்லாம் ரிப்ளை பண்ணுவாங்க. சரியா? சூப்பர்ல.
வேற வழி இல்லை கெட்டியமாக்கா, சும்மாவே இருந்தா சரிப்பட்டு வராது. இந்த கோணம் வரைக்கும் என்ன வெட்டி பையன் சொல்லி ஆசியால.
என்னையும் அஸ்வால எப்படியும்
என்னது கேட்கல?
இல்ல இல்ல மக்கா, ஒண்ணும் இல்ல. நீ பிசினஸ் தொடங்கினா என்னையும் சேர்த்துக்க சரியா? என்னால எவ்வளவு பண்ண முடியுமோ எல்லாமே நானும் பண்றேன்.
சரி ஓகே, முதல்ல ஸ்ரீசல் அட்மினா கான்டாக்ட் பண்ணிட்டு தான்.
தெரியல, மீன் அப்படியே போட்டு வந்துட்டே போய் கழுவி கொடுக்க அம்மைக்கு.
போப்பா எடுத்து உன் மூஞ்சில தேய்ச்சிக்க போ, அப்படியாவது கொஞ்சம் வெளுக்கிறியான்னு பாப்போம்.
போல
எப்படி இருக்கா இந்த சாணியை போட்டுட்டு சுத்தியா?
என்னது சாணி போட்டாவளா? சீ,
இல்ல இந்த சாணி கலர்ல சட்டையை போட்டுருக்கால, எப்படிதான் இதை போட்டு வெளியே சுத்திரியா? நல்லாவே இல்ல, கேவலமாட்டு இருக்கு உன்னை பார்க்க.
நீ எல்லாம் இந்த சிப்பாவை போட்டு எப்படி சுத்துறியோ? அதெல்லாம் கரெக்டா இருக்கே, பொத்திக்கிட்டு வா. இதுதான் மருமகன் வீடு. யாய் பாலியா?
இல்ல என் பிள்ளைய எப்படிப்பட்ட வீட்டுல எப்படிப்பட்ட இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு நினைச்சு கடவுளே, ஒரு கோழி கூட சைஸ் தானே இருக்கு. ஐயோ ஐயோ, வாடகை வீடையாவது கொஞ்சம் பெரிய வீடா எடுத்து கிடக்கப்படாதா இவனுக்கு? ஐயோ கடவுளே
ஏ சும்மா இரு. ஐயோ ஒருத்தர் தானே இருக்காவ, அதனால இந்த வீடு. என்ன பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது இதை விட கொஞ்சம் பெரிய வீடா பாப்பாவ. அப்படியே சௌரியத்துக்கு பார்த்து இருந்தா போதாதா? ஏன்
கடவுளே, வீடு காணலாம் என் சொந்தக்காரங்களை கூட்டிட்டு வரும்போது கிண்டல் அடிப்பாவளே என்ன. என் மங்காத்தா என் மானம் கெட்டவள, உன் வாயை வச்சு என்ன கிளி கிழிச்சா உன் மோ இப்படி ஒரு கூடாரத்துக்கு போயிட்டாளேன்லாம் பேசுவாவ.
மாமா எப்ப வந்தீங்க நீங்க?
மருமோன, இந்த ட்ரெஸ்ல நீங்க சூப்பரா இருக்கிறீங்க மருமோன. செம்மையா இருக்கு மருமோன, உங்களுக்கு இந்த ட்ரெஸ் அழகா இருக்கு மருமோன.
மாமா இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ இருக்கு மாமா. நான் சின்ன கிளினிக்ல வேலை பார்க்கேன், அதான் என்ன பெரிய ஹாஸ்பிடல்ல கூப்பிட்டுருக்காவ மாமா. ஜிம்ஸ் ஹாஸ்பிடல் நம்ம ஊர்ல வந்திருக்கலாம், அங்க என்ன கூப்பிட்டுருக்காவ மாமா இன்டர்வியூக்கு. எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால எனக்கு சீக்கிரம் வேலை கிடைக்கும்னு நினைக்கிறேன், அதான் போறேன். மாமி என்ன ஆசீர்வதிச்சு அனுப்புங்க மாமி. மாமா மாமியா மாமா அழுறாவ.
அவ நீங்க இன்டர்வியூ எல்லாம் இருக்குன்னு சொன்னீங்களா, அதான் அலியா.
இல்ல இல்ல.
மாமி, எனக்கு நல்ல வேலை கிடைச்சிடும் மாமி. நான் விண்மையில கண்கலங்காம வச்சு பாத்துக்கிடுவேன் மாமி, சரியா?
மருமகனே, இன்டர்வியூக்கு நேரம் ஆகணும். நீங்க போங்க, ஒண்ணும் இல்ல. நாங்க அந்த வீட்டை சுத்தி பார்த்துட்டு நாங்க கிளம்போம்.
மாமா, கதவெல்லாம் பூட்டல, அதுக்கு சாவி எல்லாம் கிடையாது, சரியா? ஓபன்ல தான் இருக்கு, நீங்க ஓபன் பண்ணி பாத்துக்கோங்க, சரியா? ஏதாவது ஸ்நாக்ஸ் எல்லாம் வேணும்னா எடுத்து சாப்பிடுங்க மாமா. ஓமப்பொடி மிக்சர் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் மாமி. அடுத்த தடவை நீங்க வரும்போது உங்களுக்கு கோழி வெட்டி பிரியாணி எல்லாம் கிண்டி தரேன் மாமி, சரியா? இன்னைக்கு நேரம் ஆயிட்டு மாமி, நான் போயிட்டு வரேன்.
ம்.
எட்டி எதுக்கு அழியா? என்ன அழகா இருக்கு வீடு. நம்மளும் ஒரு ரெண்டு நாள் இந்த வீட்டுல இருந்து நின்னா அழகா தான் இருக்கும் போல. நல்லா இருக்கும். வாழ்க்கை இப்படிதான் வாழணும். பிடிச்ச இடத்துல பிடிச்ச இடத்துல.
கதவு திறந்து நடக்குமா இந்த கோழி கூட்டுக்கு? வா, உள்ள போய் பாப்போம். ரூமாவது உண்டா என்னவோ?
ஒரு ஆள் தானே, சிங்கிள் ரூமா தான் இருக்கும். கிச்சன் எல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கும்.
அப்ப எதுக்குல நீ சுத்தி பார்க்க வந்திருக்கா நாய? மொத்தத்துல ஒரு ரூம் தானே இருக்குன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு சுத்தி பார்க்கணும்? நீ வா போவோம் வீட்டுக்கு.
எதுக்கு கோவப்படியா? அதான் சம்மதிச்சாச்சுல, இனி ஒண்ணு ஒண்ணுல பண்ண முடியாது. நமக்கு தான் நாலு வீடு இருக்கலாம், ஒரு வீடு கொடுத்த வீடு இருத்தலாம். நீ அழாத, சரியா? லேட்டி லேட்டி இப்படி பஸ்ல போயிருவியோ?
எதுல போறேன் போல, வா கூட வர மாட்டேன்.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். நீங்க இந்த பிசினஸ்க்காண்டி எனக்கு தரக்கூடிய சப்போர்ட் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல செலிபிரிட்டிஸ். இவ்வளவு பேர் எனக்கு ஆர்டர் பண்ணுவீங்கன்னு நினைக்கல. ரொம்ப thanks celebrities. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you.